பீமன் அரக்கியை ஏன் திருமணம் செய்தார் தெரியுமா? வனவாசத்தின் போது பஞ்சபாண்டவர்கள் காட்டில் வசித்தனர். தினமும் நான்கு சகோதரர்கள் தூங்கும் போது யாராவது ஒருவர் விழித்திருந்து காவல் காப்பது வழக்கமாக இருந்தது. அப்படி ஒரு நாள் இரவு மற்ற பஞ்ச Pandavas தூங்கிக் கொண்டிருந்த போது பீமன் விழித்திருந்து காவல் காத்துக் கொண்டிருந்தார். அப்போது மனித வாடையை உணர்ந்த இடும்பன் என்ற அரக்கன் தனது சகோதரி இடும்பியை அழைத்து, பீமனை எப்படியாவது கவர்ந்து அழைத்து வந்தால் அன்றைய விருந்தாக தாங்கள் உண்ணலாம் என்று சொன்னான். ஒரு அழகிய தேவதை உருவத்தில் மாறுவேடம் அணிந்து பீமனை சந்தித்த இடும்பி பார்த்தவுடன் பீமன் மீது காதல் கொண்டாள். இருந்தாலும் தன்னுடைய காதலன் பீமனுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்று நினைத்த இடும்பி தான் யார் என்கிற உண்மையான அடையாளத்தை பீமனிடம் வெளிப்படுத்தினாள். வலிமைக்கும் பலத்துக்கும் பெயர் பெற்ற பீமன் இடும்பனை மன்னிக்க மறுத்துவிட்டான். இடும்பனுக்கு பீமனுக்கும் நடந்த சண்டையில் பீமன் வெற்றி பெற்றான். பீமன் இடும்பனை வதம் செய்த பிறகு இடும்பி அனாதையானாள். பீமன் மீது காதல் வயப்பட்டு இருப்பதால் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி இடும்பி பீமனிடம் மன்றாடினாள். முதலில் இடும்பியின் கோரிக்கையை மறுத்த பீமன் பிறகு தன் தாயார் குந்தியின் சம்மதத்துடன் ஒப்புக்கொண்டான். ஆனால் ஒரு நிபந்தனை விதித்தான். அதாவது வனவாசம் முடிந்த பிறகு இடும்பியை தன்னுடன் நாட்டிற்கு அழைத்து செல்ல முடியாது என்று சொன்னான். அந்த நிபந்தனையை இடும்பி மனமாற ஏற்றுக்கொண்டாள். ஒரு வருடத்திற்குள் பீமனுக்கு இடும்பி கடோத்கஜன் என்ற மகனை பெற்றெடுத்தாள். இடும்பியால் காட்டில் வளர்க்கப்பட்ட கடோத்கஜன் பின்னர் குருக்ஷேத்திர போரில் தன் தந்தை பீமனுக்கு பக்கபலமாக இருந்து Pandavas Kauravas ஐ வெற்றி கொள்ள ஒரு முக்கிய பங்கு வகித்தார். இடும்பி நினைத்திருந்தால் பீமனுடன் தனக்கு நடந்த திருமணத்தை பற்றி வெளியில் தெரிவித்து அஸ்தினாபுரத்து மகாராணியாக ஆகியிருக்கலாம். ஆனால் அவள் காட்டில் வசிப்பதை விரும்பி ஏற்றுக்கொண்டு தன் மகன் கடோத்கஜனை தனி ஒரு பெண்ணாக மிகச்சிறந்த வீரனாகவும் நேர்மையாளனாகவும் Krishna பக்தனாகவும் வளர்த்தெடுத்தார். இது சாதாரண தியாகம் அல்ல. திருமணமான பெண்ணாக இருந்தும் அவள் கணவன் விதித்த நிபந்தனைக்கு கட்டுப்பட்டு தனி ஒரு பெண்ணாக வாழ்ந்து முடித்தாள். இருந்தாலும் மற்றொரு புராண கதை இடும்பி தவம் செய்வதற்காகவே காட்டில் தனியாக வசித்தாள் என்றும் சொல்கிறது.